ஈரான் நடத்திய அதிரடி தாக்குதல், இஸ்ரேல் பங்குச்சந்தையில் கடும் சரிவு. சிரியா தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் ஒரே இரவில் 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஏவியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இத்தாக்குதல் இஸ்ரேலின் பங்குச்சந்தையில் எதிரொலித்தது. டெல் அவீவ் பங்குச்சந்தை குறியீடு 0.4% சரிந்தது. இதேபோல் ப்ளூ சிப் நிறுவனங்களின் பங்குச்சந்தை குறியீடும் 0.3% சரிந்தது. இஸ்ரேலின் முக்கிய 5 பெரிய வங்கிகளின் டெல் அவீவ் குறியீடு 0.4% குறைந்துள்ளது. மேலும் இன்சூரன்ஸ் அண்ட் ஃபைனான்சியல் சர்வீசஸ் நிறுவனங்களின் பங்குகள் ஒரே நாளில் 0.9% குறைந்துள்ளது. பயோமெட் தொழில்நுட்ப நிறுவனங்களின் பங்குச்சந்தை குறியீடும் 3.1% குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான வர்த்தகங்களின் பங்குச்சந்தை சரிவால் இஸ்ரேலில் முதலீடு செய்துள்ள தொழிலதிபர்கள் கலக்கமடைந்துள்ளனர். சிரியா தலைநகர் டமாஸ்கஸில் ஈரான் தூதரகம் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக சனிக்கிழமை இரவு ஈரான் தனது எல்லையில் இருந்து இஸ்ரேலை நோக்கி சுமார் 300 ஏவுகணைகளை வீசியது. இதில் 170 ட்ரோன்கள், 30 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் 120 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஆகியவை அடங்கும்.